லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியே கருளாயே. இல்லாமல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் மிக்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம்பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி ஆறாவது பாசுரம். இந்த பத்தாம் திருமொழியினுடைய பத்தாம் பத்தினுடைய முதல் திருமொழி என்பது பதினெட்டு திவ்ய தேசங்களை ஒரு தேர அனுபவித்திருக்கிறார் ஆழ்வார் ஒன்பது பாசுரங்களால். அதிலே இது ஆறாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் நிஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குடையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுகமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணல்புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். வானை ஆர் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டுபோய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை ஆம் குடந்தை சென்று காண்டுமே. வானை ஆர் என்றால் வானையார் என்றால் வானுகுலத்திற்கு அதிபதிகளான தேவர்கள், அப்படி பிரிக்கலாம். வானை ஆர் அமுதம் என்றால் வானவர்களுக்கு சிறந்த அமுதத்தை தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு கொடுத்தவன். மிகப்பெரிய அமுதமாக இருக்கக்கூடிய தன்னை விரும்பாமல் வேறேதோ ஒரு அமுதம் இருக்கிறது என்று வேண்டிய தேவர்களுக்காக தானே ஆமை உருவு எடுத்து தன்னுடைய முதுகின் மீது மேருமலையை நட வைத்து அதன் மீது ஆதிசேஷனை கயிறாக திரிக்கச் செய்து அதுவும் கவுந்து போகாமல் இருக்க தன்னுடைய கையாலேயே தானே வா ஆமையாகவும் அதன் மேல் கையை பிடித்து கொண்டு மேல் முகட்டையும் பிடித்து கொண்டு கடுமையான உடல் வலி இருந்தாலும் பரவாயில்லை என்று அமுதத்தை தேடி எடுத்து கொடுத்த வானவர்களுக்காக கொடுத்த கருணை மிக்க வள்ளல் எங்கே இருக்கிறார் என்றால் நீண்ட வயல்கள் நிறைந்த சிறு திருச்சேறையிலே போய் பார்த்தேன். அவன்தான் குவலயாபிடம் என்கிற யானையை கொம்பை ஒடித்து அதனுடைய உயிரை பறித்தவன் கண்ணன். அவனை அவனே தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவனை குடந்தையிலே போய் சேவிப்போம் என்று இன்றைக்கு திருச்சேரையை சேவித்தேன், நாளை குடந்தைக்கு சென்று பார்க்கப் போகிறேன் என்று சொல்கிறார். வானை வானுலகத்து தேவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்ட போது சிரஞ்சீவி மந்திரம் என்கிற மந்திரத்தால் அசுரர்கள் எவ்வளவு பேர் இறந்தாலும் அவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றலை சுக்கராச்சாரியார் பெற்றிருக்க, அதுபோல் ஒன்று தங்களுக்கு இல்லையே என்று பிரகஸ்பதியான தேவ தேவர்குருவிடம் விளங்க, தேவர்குருவிடம் கேட்க, தேவகுரு பிரம்மாவிடம் முயற்சி முறையிட, பிரம்மா பெருமாளிடம் சொல்ல, பெருமாள் சொன்ன உத்தரவின் பேரிலே பாற்கடலிலே மந்திரமலையை நட்டு வாசுகி என்கிற அந்த நாகத்தை கயிறாக திரித்து அமுதம் கடைந்தால் அமுதம் கடை கடலை கடைந்தால் அமுதம் வரும் என்று சொல்ல, அவர்களும் அவ்வாறே மந்திரமலையை கடலில் போட அது கடலுக்குள் மூழ்க உடனே ஆமையாய் வந்து தன்னுடைய முதுகின் மீது அந்த மந்திரமலையை தூக்கி கொண்டு வாசுகி என்கிற பாம்பினை இருபுறம் ஒருபுறம் தேவர்களும் ஒருபுறம் அசுரர்களும் கடைய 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 வந்த அமுதத்தை கடைந்து கொடுத்தவன் பெருமாள். பெருமாளே ஒரு அமுதம் என்று உணராமல் பிரயோஜனக்காரர்களாக வானத்து தேவர்களுக்கு வேறுதோ ஒரு அமுதம் இருக்கிறது நினைத்தார்கள். ஆனாலும் பரவாயில்லை என்று அவர்களுக்காக அந்த தேவர்களுக்காக தன்னுடைய உடல் நோவையும் பொருட்படுத்தாமல் அமுதத்தை கொடுத்த வள்ளல் அவன். அந்த வள்ளலை திருச்சேறையிலே பார்க்கலாம். எங்கே என்றால் தேன்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகள் நிறைந்த வயல்கள் நிறைந்த திருச்சேறையிலே போய் பார்த்தேன். அவனே கண்ணவதார காலத்திலே குவலயாபிடம் என்கிற யானையை மிக சாதாரணமாக கொன்று விட்டவன். அவனை நான் திரு தேவர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அவனை கும்பகோணத்திலே காணுவோம் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வானை ஆர் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டுபோய் ஆனை வாட்டியருளும் அமரதம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்தியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருடாமும் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.